இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சினோ வந்து கொட்டி இருக்குது. பெருசாக அந்த இங்கே வந்து கொட்டுற இல்லை. நான் வணக்கம் ரோலே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி ரெண்டாம் தேதி நாங்கள் இன்றைக்கு வேலை பின்னேற வேலை தான். காலமை வந்து இங்கே வந்து சினோ வந்து கொட்டி இருக்குது. பெருசாக வந்து கொட்டை இல்லை, ஆனால் கொஞ்சம் கொட்டி தான் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, வெள்ளை வெள்ளையாக கிடக்கு தானே, அதுதான் சினோ. இந்த வாகனங்கள்லையும் பாருங்க, இப்போ எல்லாம் கொஞ்சம் டாவு கொஞ்சம் கூட கொட்டி இருக்கு போல இருக்கு. வெயிலுக்கு இப்போ தான் கொஞ்சம் உருகி கொண்டிருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் தெரியும், வடிவாக தெரியும், வெள்ளையாக ஃபுல்லாக கிடக்கு. இந்த சைட் ரோட்டில் அப்படியே தெரியுது எல்லாம். இந்த டைம் வந்து உப்புகள் வந்து அடிச்சு விடணும். ரோட்டில் வந்து ஃபுல்லாக உப்பு அடிக்கணும். இந்த சைட்டுகளுக்கு வந்து உப்பு அடிக்கணும். ஏன்னா அந்த சினோவுக்கு வந்து வாகனங்கள் வந்து சறுக்கி கூடுதலாக வந்து இந்த டைம் தான் வந்து ஆக்சிடென்டல் வந்து கூடுதலாக நடக்கிறது. அப்போ அதுக்காண்டி வந்து உப்புகள் வந்து அடிப்பிடும். நல்ல உப்பு கட்டிகள் வந்து ரோட்டு வழியாக இன்றைக்கு எப்படியும் தூவினம் நினைக்கிறேன். அது கரை ஒன்று தானே. ஆனால் நேற்று பெருசாக குளிரும் இல்லை, திடீரென்று தான் இந்த சினோ வந்து கொட்டி இருக்கு. கொஞ்சம் பார்க்க நல்ல வெள்ளை வெள்ளையாண்டு பார்க்க நல்லா தான் இருக்குது. வாகனங்கள்லாம் ஒரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒருக்கா பார்ப்போம். இதில் வேலைக்கு அங்கே காரை விட்டுட்டு அங்கால வந்து போய் பார்த்தா தெரியும் என்ன மாதிரி இருக்குன்றது. நான் இது பெருசாக சினோவுக்குள்ளே வந்து இந்த கூடுதலான சினோவுகளுக்கு வந்து நான் நடந்து திரிஞ்ச எல்லாம் இல்லை. இங்கே அவ்வளோத்துக்கும் பெருசாக கொட்டை இல்லை. போன வருஷம் வந்து டிசம்பருக்கையும் அவ்வளோ கொட்டை இல்லை. இந்த முறை போன முறையை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குது போல எனக்கு பார்க்க. பார்ப்போம். வேறு வேறு நாடுகளில் வந்து இனி கொட்டும். இப்போ டிசம்பருக்கு ஸ்டார்ட் ஆகி முழங்காலோ இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒரு ரெண்டு அடி அப்படி எல்லாம் வந்து உயரத்துக்கு வந்து கொட்டுறது. இங்கால வந்து அவ்வளோத்துக்கு கொட்டாது. ஆனால் குளிர் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். கையை குத்துற அளவுக்கு வந்து குளிர்கள் வந்து இருக்கும். நாங்கள் வேலைக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து நாங்கள் உள்ளே வந்து போயிடலாம். அதில் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் அங்கே உள்ளேயும் கொட்டினபடி தானே இருக்கும். எப்படியும் அதுக்குள்ளே வந்து உப்பு அடிச்சிருப்பாங்க.
நான் பார்ப்போம். அதில் காரை பார்க் பண்ணி போட்டு நடந்து பார்க்க தெரியும் தானே. அப்போ நீங்களும் வேறு வேறு நாடுகளில் வந்திருப்பீர்கள், இந்த மாதிரி சினோகள் கொட்டை வலிக்கிட்டுதோ இந்த குளிருக்கு என்ன செய்கிறீர்கள்? மற்றது வந்து நியூ இயர்கள் எல்லாம் நல்லா கொண்டாடி இருப்பீர்கள். நேற்று வந்து கொஞ்சம் நித்திரை காணாது, சித்தப்பா தான் போய் வந்துறாங்க. அப்படி இருந்து சாவு வர கொஞ்சம் லேட்டாக போச்சு, நித்திரை கொஞ்சம் காணாது. இப்போ கண்ணை பார்த்தா தெரியும் கொஞ்சம் சிவந்து போய் கிடக்கு. நான் இனி குளிரளவுக்கு கொஞ்சம் தடிமன் இல்லாமல் இருந்தானே. இப்போ இந்த ரோட்டை பார்க்க வடிவாக இருக்கா? ஆ வெள்ளையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. சைடில் உள்ள நடந்து வாராக்கள் எல்லாம் பாவம் குளிருக்கு எல்லாம். ஆனால் பாருங்க எவ்வளோ வெயில் இன்றைக்கு வந்து நல்ல வெயில் இருக்குது. வளமையாக வந்து இப்படி சினிமா கொட்டினா கொஞ்சம் மப்பு வந்தார மாதிரி இருக்குங்க. இன்றைக்கு வந்து நல்ல வெயில் அடிக்குது ஊரில் இப்போ. ஆனால் இப்போ தான் காலமாக விடிகிற மாதிரி விடியுது. இப்போ நேரம் ரெண்டு மணி ஆகுது. ஆமாம், கண்ணை குத்துது. ஓ இதுக்குள்ள இப்போ கொஞ்சம் கரைஞ்சிடும். உப்பெல்லாம் அடிச்சினோம்னு சொன்னால் அந்த இதுக்கு வந்து கரைஞ்சிடும். ஒரு நாளைக்கு பார்ப்போம். கொஞ்சம் கூடுதலாக சினோ வந்து கொட்டிச்சுன்னு சொன்னால் அதில் இருக்க வழியில் போய் நின்று பார்க்க ஒரு ஆசை தான். இன்றைக்கு அவ்வளோத்துக்கு கொட்டை இல்லை, ஆனால் கொஞ்சம் பார்க்க வடிவாக இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்கே எங்கன்ற இடத்துல வேறு இடத்துல வந்து ஃபுல்லாக உப்பு அடிச்சிருக்காங்க. கிட்ட இந்த பக்கம் எல்லாம் வந்து உப்பு அடிச்சு கிடக்கு. பார்ப்போம். நான் காரை பார்க் பண்ணி போட்டு காரை பார்க் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறேன்னா.
வந்து வேலைக்கு வந்து டைம் ஆகிட்டுது. நான் அப்படி வெளிக்கிட்டா சரி. இப்போ இதில் ஃபுல்லாக வந்து உப்பு தான் கொட்டியிருக்காங்க. இங்கே தான் வந்து கொட்டிட்டு கிடக்கு. எப்படி அன்னைக்கு இதுலேயே ஒரு ரெண்டு மூணு கிலோ ரெண்டு மூணு கிலோ இல்லை கணக்கு ரோட்டு ஃபுல்லாகவே ஆக்கள் நடந்து போகிற இடம் எல்லாம் வந்து கொட்டியிருக்காங்க உப்பு. ஓகே, நாங்கள் இதோட இந்த பதிவை வந்து முடிச்சு கொள்கிறோம். எங்களை எல்லோரும் வேலைகளுக்கு தொடங்கியிருப்பீர்கள் தானே? நியூ இயர் முடிஞ்சது, நீ அடுத்த இடம் நீ என்ன ஓட வேண்டியானே, வேலை வேலை நீ ஓட வேண்டியானே. அப்படி எங்கள்ட ஓட்ட பயணத்தை வந்து நாங்கள் தொடங்குவோம். ஓகேண்ணா, பாய் பாய்.